பிரபல கர்நாடக இசை பாடகரான மதுரை சோமுவுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆகிய இருவருமே பரம ரசிகர்கள். மதுரை சோமுடைய பரம ரசிகராக இருந்த காரணத்தினால சம்பூர்ண ராமாயணம் படத்திலே தனக்காக சில பாடல்களை பாடும்படி மதுரை சோமுவிடம் கேட்டார் சிவாஜி. மதுரை சோமு ஒப்புக்கொண்டு அந்த பாடல்கள் எல்லாம் பாடினார். சம்பூர்ண ராமாயணம் படத்திலே ராவணன் பாடுவதாக வீணை கொடியுடைய வேந்தனே அப்படின்ற ஒரு பாடல் இடம்பெற்றிருந்தது. அந்த பாட்டைங்க முதல்ல பாடியது மதுரை சோமு தான். மதுரை சோமு பாடிய வேகத்துக்கு டி.கே. பகவதியால் வாயசித்து அந்த பாட்டை பாட முடியல. அதனால் அந்த பாடலை மட்டும் சிதம்பரம் எஸ் ஜெயராமனை பாட வைத்து பதிவு செய்து விட்டார் அந்த படத்தினுடைய இயக்குனரான சோமு. இதை கேள்விப்பட்ட உடனே சிவாஜி அந்த இயக்குனரோடு போட்ட சண்டைக்கு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயம் மதுரை சோமுக்கு தெரிய வந்தபோது அந்த ஒரு பாடல் நீக்குவதாக இருந்தால் என்னுடைய எல்லா பாடலையும் அந்த படத்திலிருந்து நீக்கி விடுங்கள் என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார் மதுரை சோமு. அதனால் வேறு வழி இல்லாமல் அவர் பாடிய மற்ற பாடலையும் அந்த படத்திலிருந்து நீக்கிவிட்டார். இந்த கசப்பான அனுபவம் காரணமாகத்தான் சினிமாவிலே பாடுவதிலிருந்து பல வருடங்கள் ஒதுங்கி இருந்தார் மதுரை சோமு. அப்படி சினிமாவிலிருந்து ஒதுங்கி இருந்த மதுரை சோமுவை மீண்டும் அழைத்து வந்து குன்னக்குடி வைத்தியநாதன் இசையிலே ஒரு பாடலை பாட வைத்த பெருமை சின்னப்ப தேவரையே சேரும். இன்றைக்கு தமிழ் சினிமாவிலே பரபரப்பாக பேசப்படுகின்ற மிஷ்கினுடைய முதல் திரைப்படம்னா அது சித்திரம் பேசுதடி என்ற திரைப்படம். அந்த படத்தை இயக்கிய போது தனக்கு ஏற்பட்ட வித்தியாசமான அனுபவங்களை ஒரு பேட்டியிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார் மிஷ்கின். அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளருக்கு சினிமா பற்றி அறவே எதுவும் தெரியாது. இன்னும் சரியாக சொல்லணும்னா அந்த படத்தை எடுத்த போது எனக்கே சினிமா அவ்வளவாக தெரியாது என்பதுதான் உண்மை. அந்த படத்தில் 2 பேரிடம் இணை இயக்குநர்களாக பணியாற்றி கொண்டிருந்தார்கள். நடிகர் நரேனை எனக்கு அறிமுகப்படுத்தியது அவர்கள் தான். அந்த படத்துடைய படப்பிடிப்பு தொடங்கியதற்கு பின்னாலே நரேன்ட்ட போய் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? தெரியாமல் அவர்கிட்ட கொண்டு போய் ஒன்று அறிமுகப்படுத்தி வச்சிட்டோம், அந்த ஆள் தப்பு தப்பாக படம் எடுத்துகிட்டு இருக்காரு, நிச்சயமாக அந்த படம் ஓடாது என்று நரேனிடம் சொன்னவர்கள் அவர்கள் தான். அந்த படத்திலே கலை இயக்குநராக பணியாற்றி கொண்டிருந்தவருக்கு அதே அபிப்பிராயம் இருந்தது. நிச்சயமாக இந்த படம் ஓடாது என்று சத்தியம் செய்கின்ற அளவுக்கு அவர் போய்விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். முதல்ல அவங்க என்ன சொன்னாங்களோ அதுதான் நடந்தது. 7வது நாளே அந்த படத்தை தேட்டர்லேருந்து தூக்கிட்டாங்க. முதல் நாள் அந்த படத்தை பார்க்க வந்தது எத்தனை பேர் தெரியுமா? 8 பேர். நான் அந்த 8 பேரையும் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தேன். அதுக்கப்புறம் 8 16 ஆச்சு, 16 32 ஆச்சு, 32 64 ஆச்சு. இப்படி ரசிகர்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டிருந்த போதிலும் எல்லா தேட்டர்லேருந்து அந்த படத்தை எடுத்துட்டாங்க. எனக்கு படத்தை ஏற்கவே தெரியல அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. என் ஆஃபீஸில் 27 பெட்டி இருந்தது. கடைசியாக 28வது பெட்டியை ஒரு பையன் கொண்டு வந்து என் ஆஃபீஸில் வச்சான். தம்பி, இன்றைக்கி வியாழக்கிழமை தானே, வெள்ளிக்கிழமை வரைக்குமாவது ஓட்டக்கூடாதா என்று அவனிடம் கேட்டபோது, ஓட்ட முடியாது சார், படம் செத்து போச்சு அவ்வளோதான் என்றான் அந்த பையன். அதோடு நிற்காம, படம் நல்லா இல்லையே சார், உங்களுக்கு படம் எடுக்க தெரியல என்றும் என்னை விமர்சனம் செய்தான் அந்த பையன். அப்போ எனக்கு என்னவோ தோணுச்சு, தம்பி ஒரு வாரம் கழிச்சு இதே பெட்டியை நீ திரும்ப வேணும்னு கேப்பப்பார் அப்படின்னு அந்த பையன்கிட்ட நான் சொன்னேன். எந்த நேரத்தில் அப்படி நான் சொன்னேன்னு தெரியாது, ஆனால் அது அப்படியே நடந்தது. மீண்டும் அந்த படம் எல்லா திரையரங்கும் திரையிடப்பட்டு எப்படிப்பட்ட வெற்றியை குவித்தது அப்படின்றது நீங்கள் எல்லோரும் அறிந்த விஷயம். ஆனால் அந்த படம் வெளியான முதல் வாரத்தில் நான் சந்தித்த விமர்சனங்கள் இருக்க, அது எந்த இயக்குனரும் சந்திக்கக்கூடாத விமர்சனங்கள் என்று ஒரு பத்திரிகை பேட்டியிலே பதிவு செய்திருக்கிறார் மிஷ்கின். இரட்டையர்களான கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்திலே உருவான திரைப்படம் தான் ரத்னகுமார். அந்த படத்திலே பி.யு. சின்னப்பாவும் banumathi யும் ஜோடியாக நடித்திருந்தார். உண்மையை சொல்லணும்னா ரத்னகுமார் திரைப்படம் தான் banumathi தமிழிலே அறிமுகமான திரைப்படம். ஆனால் அந்த படம் வெளிவருவதற்கு முன்னாலேயே banumathi நடித்த வேறு சில படங்கள் வெளிவந்து விட்டதன் காரணமாக banumathi யை அறிமுகப்படுத்திய இயக்குனர் அப்படின்ற பெருமை கிருஷ்ணன் பஞ்சு ஆகிய இருவருக்கும் கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. அந்த காலகட்டத்திலே தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரமாக விளங்கிய இரு நடிகர்களில் ஒருவர் பி.யு. சின்னப்பா. அவருடைய படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு அந்த காலகட்டத்திலே இருந்தது. ஆனாலும் அவரை எல்லா இயக்குநர்களும் ஒப்பந்தம் பண்ண மாட்டாங்க, அதே மாதிரி எல்லா தயாரிப்பாளரும் ஒப்பந்தம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவர் கொஞ்சம் முரடர் என்பதுதான். கிருஷ்ணன் பஞ்சு ஆகிய இருவரும் ரத்னகுமார் படத்துக்காக பி.யு. சின்னப்பாவை ஒப்பந்தம் செய்ய போன போது கூட அப்போது திரையுலகில் இருந்த பலர் அவர்கள் இருவரையும் பயமுறுத்தினார்கள். பி.யு. சின்னப்பா மகா முரடர், பார்த்து நடந்துங்க என்று அவரிடம் சொல்லாதவர்கள் மிக குறைவு என்றே சொல்லலாம். பி.யு. சின்னப்பாவை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணன் பஞ்சு ஆகிய இருவரையும் முதல் சந்திப்பின் போதே அவருக்கு மிகவும் பிடித்து விட்டது. என்னை பற்றி பலர் உங்ககிட்ட தப்பு தப்பாக சொல்லியிருப்பாங்க. தொழில் தெரியாதவங்ககிட்ட தான் நான் கற்றுவேன். உங்களை போன்ற விஷயம் தெரிஞ்சவங்ககிட்டலாம் நான் கத்த மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட ஏதாவது குறைன்னா என்கிட்ட நேராக சொல்கிறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை விட்டுட்டு என்னை பற்றி வெளியில் போய் குறை சொல்கிறாங்கல்ல, அவங்கள எனக்கு சுத்தமாக பிடிக்காது. உங்கள் மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டுன்னா அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், எங்கள் ஊரை சேர்ந்த இயக்குனரான ராஜா சாண்டோவுக்கு நீங்கள் ரொம்ப வேண்டப்பட்டவர். அதனாலேயும் உங்கள் மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. உங்கள் மேலே அன்பு மரியாதை ரெண்டும் எப்பவும் இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணன் பஞ்சுவோட முதல் சந்திப்பின் போது சொன்ன பி.யு. சின்னப்பா அந்த படத்துடைய படப்பிடிப்பு முடியும் வரை அப்படிப்பட்ட ஒரு ஒத்துழைப்பு தந்தார். ஒரு புதுமுகத்தை போல் அந்த படத்துடைய படப்பிடிப்பில் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தார் என்று பல பத்திரிகை பேட்டியிலே பதிவு செய்திருக்கிறார் கிருஷ்ணன் பஞ்சு. ரத்னகுமார் படத்தினுடைய படப்பிடிப்பின் போது கிருஷ்ணன் பஞ்சு ஆகிய இருவரும் பல பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தது என்றாலும் அதையெல்லாம் தாண்டி அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது என்பதுதான் உண்மை. இன்றைக்கு தமிழ் சினிமாவிலே முன்னணி கதாநாயகர்களில் ஒருவராக இருக்கின்ற விக்ரம் ஆரம்ப கட்டத்திலே பல கதாநாயகர்களுக்கு பின்னணி குரல் கொடுத்தவர் அப்படின்றது நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம். அப்படி பல பேருக்கு குரல் கொடுத்த விக்ரம் கிட்ட நீங்கள் குரல் கொடுத்ததிலே உங்களுக்கு மிகுந்த மன திருப்தியை அளித்த படம் எது அப்படின்னு ஒரு நிருபர் ஒரு முறை கேட்டார். பலதரப்பட்ட படங்களுக்கு விக்ரம் குரல் கொடுத்திருந்தாலும், பல கதாநாயகர்களுக்கு அவர் பின்னணி குரல் கொடுத்திருந்தாலும், விக்ரம் மனதை கவர்ந்த படம், அவருக்கு ஆத்ம திருப்தி அளித்த படம்னா அது எந்த படம் தெரியுமா? ரிச்சர்ட் ஆட்டன்பரோனுடைய இயக்கத்தில் உருவான காந்தி திரைப்படம் தான். அந்த படத்தில் இளம் வயது காந்திக்கு தன்னுடைய குரலை கொஞ்சம் மாற்றி பேசியிருந்தார் விக்ரம். நான் டப்பிங் பண்ண படத்திலேயே எனக்கு மன நிறைவை தந்த படம்னா அதுதான் என்று குறிப்பிட்டிருக்கிறார் விக்ரம். அந்த ரயிலிலே இயக்குனர் ஸ்ரீதரும் இசையமைப்பாளர் AM ராஜாவும் சேலம் மாடர்ன் தேட்டர்ஸுக்கு செல்வதாக பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போ ஸ்ரீதர் இயக்குனரும் இல்லை, AM ராஜா இசையமைப்பாளரும் இல்லை. ஸ்ரீதர் கதைவசனம் எழுதி கொண்டிருந்தார், AM ராஜா பாடகராக இருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ரயில் பயணத்தின் போது நான் படத்தை இயக்கினா நீ தான் இசையமைப்பாளர் என்று AM ராஜாவுக்கு உறுதி தந்தார் ஸ்ரீதர். அந்த உறுதியை அப்படியே கல்யாண பரிசு படத்திலே காப்பாற்றினார். சற்றேறக்குறைய அதே மாதிரி ஒரு ஒப்பந்தம் தான் இயக்குநர்களான கிருஷ்ணன் பஞ்சு, நடிகர் KR Ramasamy ஆகியோருக்கும் ஏற்பட்டது. KR Ramasamy அப்போ நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். கிருஷ்ணன் பஞ்சு ஆகிய இருவரும் உதவி இயக்குநர்களாக பணியாற்றி கொண்டிருந்த காலகட்டம் அது. ஒரு திரைப்படத்தை இயக்குகின்ற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சா நீங்கள் தான் அந்த படத்தில் கதாநாயகன் என்று KR ராமசாமிக்கு அந்த இருவருமே வாக்கு கொடுத்தார்கள். அவங்க சொன்னது மாதிரியே பூம்பாவை என்ற படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு கிருஷ்ணன் பஞ்சுக்கு கிடைத்தது. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கிட்ட இந்த படத்தினுடைய கதாநாயகனாக KR Ramasamy தான் நடிக்கணும்னு அவர் ரெண்டு பேருமே வலியுறுத்தினார்கள். ஒரு கட்டத்தில் KR Ramasamy இந்த படத்தில் கதாநாயகன் இல்லை என்றால் இந்த படத்திலேருந்து நாங்கள் விலகவும் தயாராக இருக்கிறோம் என்று கூட அந்த தயாரிப்பாளர்கிட்ட சொன்னாங்க அவங்க. அந்த தயாரிப்பாளரும் பெருந்தன்மையோடு KR Ramasamy அந்த படத்திலே கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்வதை ஏற்றுக்கொண்டார். இதுக்கு அடுத்த கட்டமாக TK Shanmugam சகோதரர்களை சந்திக்க சென்றார்கள் இரட்டையர்களான கிருஷ்ணன் பஞ்சு. அப்போது TK Shanmugam அண்ணாச்சியுடைய நாடக குழுவில் தான் KR Ramasamy நடித்து கொண்டிருந்தார். நாங்கள் ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போகிறோம், அந்த படத்தில் KR ராமசாமியை கதாநாயகனாக நடிக்க வைக்கிறதா இருக்கணும், நீங்கள் தான் அதுக்கு அனுமதி கொடுக்கணும் என்று அவரிடம் கிருஷ்ணன் பஞ்சு கேட்டபோது அவன் உருப்படியாக ஏதோ நல்லா நடிச்சிட்டு இருக்கான், அவன் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்கப்பா என்றார்கள் TK சகோதரர்கள். உங்கள் கம்பெனியில இருந்தால் கலைவாணர் NS Krishnan திரையுலகுக்கு போனார். இன்றைக்கி அவர் திரையுலகிலே எந்த அளவு செல்வாக்கோடு இருக்கார் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி தான் KR Ramasamy சினிமாவில் நடிக்க போனார்னா நிச்சயமாக மிகப்பெரிய புகழை பெறுவார், உங்கள் கம்பெனியுடைய பெயரை காப்பாற்றுவார் என்று TK Shanmugam அண்ணாச்சிக்கு உறுதி சொல்லி அவரை நடிப்பதற்காக அழைத்து சென்றார்கள் கிருஷ்ணன் பஞ்சு ஆகிய இருவரும். அவங்க TK அண்ணாச்சிக்கிட்ட என்ன சொன்னாங்களோ அது அப்படியே நடந்தது. பூம்பாவை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது மட்டும் இல்லாமல் அந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து பல திரைப்படம் நடிக்கக்கூடிய வாய்ப்பு KR ராமசாமிக்கு கிடைத்தது.